தாயென்னும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா. தாயென்னும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா. ஈன்ற தாயும் போற்றும் உந்தன் பாதம் பணிந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா, துயர்கரைகள் மறையுதம்மா, உள்ளமும் துள்ளுதம்மா, உந்தன் தாய்மையின் நினைவாலே அம்மா, இதயம் மகிழுதம்மா. இறையேசுவில் பிரியமான என் அன்பு சகோதரி சகோதரர்களே, இதோ இந்த அருமையான இந்த நேரத்திலே ஆண்டரை ஆண்டவரை நாம் எக்காலம் போற்றி புகழ, இதோ அன்னை மரியா வழியாக நாம் என்னாலுமே நம் குடும்பங்களை அர்ப்பணிக்க இந்த நேரத்தில் நாம் வந்திருக்கின்றோம். உண்மையிலுமே இந்த மாதம் அன்னை மரியாள் பிறந்த மாதம். அவள் பிறந்ததென்றால் அந்த பிறப்பின் வழியாக இந்த மானுடம் மீட்கப்பட்ட ஒரு மாதம். அன்னை மரியாள் கருவிலே இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை, அதாவது சுவைக்கின் அன்னம்மாளுடைய வயிற்றில் இருக்கின்ற பொழுது கடவுள் எப்படி பெருமை பெற்றிருப்பார், அவருடைய இதயம் எப்படி அக்களித்திருக்கும் என்று சிந்தித்து பார்ப்போம். கடவுளே அந்த அன்னை மரியாவை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்றால் கடவுளுடைய எண்ணம் எப்படி இருந்திருக்கும்? கடவுள் ஏற்கனவே அவருடைய சிந்தனையிலும் அவருடைய எழுத்திலும் அவருடைய வாழ்விலும் அன்னை மரியாள் முன்குறிக்கப்பட்டவளாக அவள் இருந்திருப்பாள். அன்னை மரியாளுடைய அந்த வாழ்வு என்பது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு முன்மாதிரியாக அழைக்கப்படுகிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த அருமையான இந்த நேரத்திலே மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்னை மரியா இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு உன்னதமான ஒரு நாள். அம்மா அம்மா என்று சொன்னாலே நம் உடம்பு எல்லாம் புல்லரிக்கும், நம்முடைய இதயமெல்லாம் படபடக்கின்ற பொழுதெல்லாம் அமைதி பெறும். அம்மா என்று சொல்கின்ற பொழுது இந்த உலகமே அடங்கி போய்விடும். ஆ என்றால் அனைத்தையும் படைத்த கடவுளையே ஆளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவள் அம்மா.
இம் என்றால் கடவுளுடைய குரலை கேட்கின்றவள். இம், அந்த இம் என்றால் கடவுளுடைய குரலை கேட்டு நான் ஆண்டவருக்கு அடிமை என்ற நிலையிலே அன்னை மரியாள் தாட்சியோடு தன்னை அர்ப்பணிக்கின்றாள். அந்த கடவுளுடைய குரல் இம் என்று சொல்கின்ற இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அந்த குரலினால் கடவுளுடைய குரலையே தன் வசம் படுத்திக் கொண்டவள்தான் அன்னை மரியாள். அந்த வார்த்தை, அந்த வார்த்தையை அவள் ஏற்றுக்கொண்டால், அந் கடவுளுடைய வார்த்தையை உள்ளத்தில் இருத்தி கொண்டால், அதை சிந்தித்தால், சிந்தித்து கொண்டே அதை இயேசுவையே வார்த்தையாக பெற்றெடுத்தார். இயேசுவையே வார்த்தையாக மனு உருவாக அவர் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு பேற்றை அன்னை மரியாள் பெற்றார் என்றால் அவள் எத்தனை எத்தனை பெருமைக்குரியவளாக இருக்கின்றாள். மா என்று சொன்னால் அம்மா என்று சொல்கின்ற பொழுது இந்த மானுட மீட்புக்கான திட்டத்திலே அன்னை மரியாள் ஒரு கருவியாக இருக்கின்றாள். மா என்றால் மானுடம். இந்த மானுடத்திற்கான ஒவ்வொரு பிள்ளைகளையும் மீட்டெடுக்க வேண்டும் என்றுதான் தாய் விரும்புவாள். அந்த தாயுடைய உணர்வு பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதும், அவர்கள் பாவத்தில் இருந்தாலும், இருளிலே விழுந்திருந்தாலும், பள்ளத்தாக்கிலே இருந்தாலும், தனிமையிலே இருந்தாலும், பல்வேறு நிலையிலே அவர்கள் கசப்பான உறவு உணர்வுகளே இருந்தாலும், தன்னுடைய குடும்பங்கள் ஏதோ போக்கிலே போய்க் கொண்டிருந்தாலும், அன்னை மரியாள் படகிலே அமர்ந்து அவர்களை எப்படி அழகாக கரை சேர்ப்பாளோ அதே போல் மானுடத்தை அழகாக மீட்டு இறையிடம் சேர்க்கக்கூடியவராக அன்னை மரியாள் இருக்கின்றாள். அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவை நாம் எந்த விதத்தில் நாம் நோக்க வேண்டும்? அன்னை மரியாவை நாம் ஏன் பார்க்க வர வேண்டும்? அன்னை மரியாவுக்கு ஏன் நாம் வணக்கம் செலுத்த வேண்டும்? அன்னை மரியாவுக்கு ஏன் நாம் புகழ் அஞ்சலியை செலுத்த வேண்டும்? சிந்தித்து பார்ப்போம். அன்னை இல்லாமல் இந்த உலகம் இல்லை. இயேசு இந்த மீட்புக்கான திட்டத்திற்கான ஒரு கருவியாக அன்னை மரியாவை தேர்ந்தெடுக்கக்கூடியவராக இருந்தார். மரியாவை நாம் நாசரேத்து நங்கையாக பார்ப்பதை விட நாம் கடவுளின் நோக்கத்தோடு நாம் அவரை பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த மானுடத்திற்கான எல்லாவற்றுக்கும் மீட்பு தரக்கூடிய ஒரு பெண்மணியாக அவரை முன்குறிக்கப்பட்ட அன்னையாக இருந்தாள். ஏவாள் ஏவாள் வழியாக இந்த மண்ணுலகுக்கு பாவம் வந்தது. இது எல்லாம் அறிந்த உண்மை. விவிலியத்தினுடைய ஆழமான சிந்தனையில் பார்க்கின்ற பொழுது ஏவாள் என்ற அந்த பெண் வழியாக இந்த பாவம் இந்த மண்ணுலகுக்கு வந்ததை, அந்த பாவத்தை போக்குவதற்கு இன்னொரு பெண் இருக்கின்றாள் என்றால் அது அன்னை மரியாள். தாயின் கருவறையில் உருவாக்கிய அந்த நொடிப்பொழுதிலிருந்தே நம்மை மீட்கக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே அன்னை மரியாள் இருக்கின்றாள். அன்னை மரியாளுடைய அந்த பரிந்துரை, அன்னை மரியாளுடைய அந்த பாதுகாப்பு நம் ஒவ்வொருவரிலும் இருக்கக்கூடியவராக இருக்கின்றாள். அதைதான் அன்னை மரியாவை மாசற்ற திரு இருதயமாக, மாசற்ற அன்னையாக அவரை பார்க்கக்கூடியவராக இருக்கின்றோம். அவள் என்னென்றும் அவள் தூய்மையுள்ளமாக அவள் இருந்தாள். தூய்மையான உள்ளத்தோடும் அவளுடைய உடல் என்றுமே எந்த நிலைக்கும் உட்படுத்தாமல், தீய எண்ணத்துக்கு உட்படுத்தாமல் அவள் என்றுமே மாசு உள்ளவளாக, மாசோடு அவள் இருந்ததாக நாம் பார்க்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இரண்டாவது நாம் பார்க்கின்ற பொழுது இன்று மரியா ஆன்மீக ஆற்றலின் அடையாளமாக இருக்கின்றாள். ஆன்மீக ஆற்றலின் அடையாளமாக இருக்கின்றார். எப்படி நாம் ஆன்மீகத்தில் வளர்க்க வேண்டும்? சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த உடலுக்கான தேவைகளை நாம் பல்வேறு தேவைகளோடு நாம் ஓடி ஓடி நாம் உழைக்கின்றோம். உழைப்பதற்கு காரணம் எதற்கு? இந்த உடல் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும். அதே போல் நம்முடைய மனசு அலைகழிக்கப்படுகின்றது. ஒரு எப்படி இப்படி என்று அலைகழிக்கப்படுகின்றது. இந்த மனசை ஒருநிலைப்படுத்துவதற்கு எங்கு செல்வது? இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு நாம் என்ன செய்கின்றோம்? அதிலும் முக்கியமாக ஆன்மா. அந்த ஆன்மாவை மீட்கக்கூடிய ஆற்றல் நமக்கு எங்கிருந்து கிடைக்கும்? அன்னை மரியாள் நமக்கு தருவார். அன்னை மரியாவே அந்த ஆன்மீகத்தின் ஆற்றலின் அடையாளமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதுவே நமக்கு ஒரு மறை பொருளாக நமக்கு இருக்கின்றது. நாம் மறைப்பொருள் என்று சொல்கின்ற பொழுது அது நம் கண்ணுக்கு தெரியாது, அதை புரிந்து கொள்ள முடியாது. அதுக்கு கடவுளுக்கு அது அப்பாற்பட்ட நிலையிலே கடவுளையே அனுபவிக்கக்கூடிய மறைப்பொருள் தான். அந்த மறைப்பொருளையே நமக்கு காணக்கூடிய நிலையில் நமக்கு காட்சி கொடுத்த ஒரு உன்னத தாய்தான் அன்னை மரியாள். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது கன்னி மரியாவின் தாய்மையின் மீட்பு பரம ரகசியத்தின் இதயத்திலிருந்து ஊற்றெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது சாதாரணமாக வெளி மேலோட்டமாக அல்ல, இதயத்தின் ஆழத்திலிருந்து நம்மை மீட்கக்கூடிய ஒரு திட்டத்தை அன்னை மரியாள் உள்ளத்தில் வைத்திருந்தாள். அந்த மனிதனுடைய மீட்பு என்பது அந்த தாய்மையில் அடங்கியிருக்கின்றது. தாய்மை என்பது ஒவ்வொரு தாய்மார்க்கும் தெரியும், நம்ம வீட்டில் தெரியும். ஒரு பிள்ளைய அந்த கரை சேர்ப்பதற்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். எவ்வளோ உள்ள வலி இருந்தாலும் வெளியே சிரித்த மாதிரி தான் இருப்பாங்க. அம்மாக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த அம்மாவையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் அவங்க ஒரு பிள்ளைய அவங்க வளர்க்க வேண்டும் என்றால் அதை அவங்கள் தியாகம், தன் உயிரே போனாலும் எத்தனை எத்தனை நிலையிலே அவர்கள் எத்தனை முயற்சிகளை எடுக்கின்றார்கள். அந்த தாய்மார்களை போற்ற வேண்டும். அந்த தாய்மை என்ற உணர்வின் அடிப்படையில் தான் இந்த இதயத்திலிருந்து ஊற்றாகிய ஆழத்திற்கு அந்த ஆன்மீகம் வளரக்கூடியதாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
நான்காவதாக பார்த்தோம் என்றால், இயேசு மனிதனாக வேண்டுமென்றால் இந்த எல்லா மக்களுக்கும் ஒரு அறிவிப்பு தர வேண்டும். அந்த அறிவிப்பு என்பது அன்னை மரியாள். அன்னை மரியாள் ஒரு அறிவிப்பாளராக இருக்கின்றார். அடையாளம், அறிவிப்பு. அறிவிப்பு என்பது இன்றைய காலகட்டத்தில் என்பது நாம் ஒரு செய்தியை மற்றவிடம் சொல்லுகின்ற பொழுது எப்படி சொல்கின்றோம்? பிறரை பற்றி நாம் புரணி பேசிவிட்டு தான் அவன் இப்படி, இவன் இப்படி, அப்படி என்று நாம கதை கட்டி அவரை எப்படியாவது தவறான நிலைக்கு செல்லக்கூடிய நிலையிலே அவருடைய நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் கொட்டி தீர்த்து நம்முடைய அறிவிப்பை பிறரிடம் அறிவிக்கக்கூடியதாக இருக்கின்றோம். ஆனால் அன்னை மரியாவுடைய அறிவிப்பு என்பது இயேசு இந்த மனுக்குல மீட்புக்கான திட்டத்தில் இருக்கின்றார் என்பதை பார்க்க முடிகின்றது. அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது மரியா, மரியா அதாவது மரியா என்று சொல்கின்ற பொழுது வாழ்வையே ஈன்றெடுத்தார். மரியா வாழ்வையே ஈன்றெடுத்தார். அந்த வாழ்வு யாரு? இயேசு. அந்த வாழ்வையே அவர் ஈன்றெடுத்தார் என்று சொல்கின்ற பொழுது வாழ்வுக்கான ஒவ்வொரு நிலையிலுமே நாம் அதன் நுனியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். வாழ்வின் நுனியிலே நின்று கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த வாழ்வுக்கான வழியை செய்யக்கூடியது இயேசு. அந்த இயேசுவோடு நாம் பயணிக்க வேண்டும். இயேசு அவர் கொடுத்த அந்த ஒவ்வொரு போதனைகளையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஏன் இந்த உலகிற்கு அவர் வர வேண்டும்? ஏன் நற்செய்தி அறிவிக்க வேண்டும்? ஏன் சீடர்களை அறிவி ஏற்படுத்தி நீங்கள் எல்லா இடத்திற்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று அவர் ஏன் சொல்ல வேண்டும்? இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசிகள் பார்க்கின்றோம். ஓய்வு நாள். ஓய்வு நாள் எதற்கு படைக்கப்பட்டது? அது புனிதமான நாள். அந்த புனிதமான நாட்களிலே சட்டத்தை மக்கள் மீது சுமத்தினார்கள். சட்டத்தை மக்கள் மீது சுமத்தி அவர்களை பாரமான நிலையிலே அவர்கள் இழுத்துச் சென்றார்கள். சட்டம் முக்கியமல்ல, அன்புதான் முக்கியம் என்று இயேசு இங்கு கூறுகின்றார். ஏனென்றால் அவர்கள் அந்த கதிரை கொய்துகின்றார்கள். கதிரை கொய்து கொய்து சாப்பிடுவது என்பது ஒரு உணர்வின் உணவின் உணர்வு உணவின் உணர்வாக இருக்கின்றது. அனைவருக்குமே பசி இருக்கும். பசி என்பது அனைவருக்குமே அது தூண்டல் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்தில் அன்பை தான் நான் பார்க்க முடியும். நீங்கள் தாவீதினுடைய அவருடைய வாழ்க்கையை நீங்கள் படித்ததில்லையா? அவருடைய அனுபவங்களை நீங்கள் கேட்டதில்லையா? பரிசேயர்களே, மறைநூல் அறிஞர்களே, இவ்வாறு அவர்களுக்கு சாட்டை அடி கொடுப்பதாக இயேசு பார்க்கின்றோம். அவர்களுக்கு கேட்கிறார். அதாவது அந்த குருக்களுக்காக வைத்திருந்த அர்ப்பண உண அப்பங்களை தான் மட்டும் உண்டதல்லாமல் தன்னுடைய மக்களுக்கும் அவர் கொடுத்து உண்டாரே, அதை நீங்கள் பார்த்ததில்லையா, படித்ததில்லையா, கேட்டதில்லையா, நீங்கள் கண்டதில்லையா என்று இயேசு அவர்களுக்கு இந்த பழைய ஏற்பாட்டிலிருந்து அவர் கூறுகின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளுடைய இந்த இணைப்போடு பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாளும் நமக்கு எல்லாருமே அன்பை தரக்கூடியவராக இருக்கின்றார். சட்டம் என்றால் அது ஒரு புறம் ஒரு நிபந்தனையோடு இருக்கும், வரையறைக்கப்பட்டிருக்கும், கட்டுப்பாடோடு இருக்கும், இதுதான் என்ற நிலையில் இருக்கும். ஆனால் அன்பு நம்மையும் தாண்டி இறைவனிடம் அழைத்து செல்லக்கூடிய ஒரு காந்தமாக இருக்கும். அன்பு என்பது இறைவனுடைய அந்த அன்பை நாம் பெறக்கூடிய எல்லா சூழ்நிலையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த சூழல் என்பது அன்னை மரியாள். அன்னை மரியாளை நாம் இதயத்தில் ஏற்கின்ற பொழுது நம் குடும்பங்கள், நம் தேவைகள், நாம் எதற்காக இங்கு வந்தோம், குறைகளோடு வந்திருப்போம். நிச்சயம் உள்ள வரும்பொழுது நம்ம ஏதாவது பெற்று செல்லணும், அப்படிதான் வருவீங்க. ஒரு சில உள்ள வரும்போது ஒரு சில அம்மா கேட்டாங்க, நீங்களா? ஆ ஓகே சூப்பர். அம்மா வெளியே பார்க்குறங்க, சூப்பராக அழகாக மாதாவுக்கு ஜோடனை செய்திருக்கோம். இப்படி நாம் அன்னைக்கு அலங்காரம் செய்கின்றோம், அன்னைக்கு அழகுபடுத்துகின்றோம், அன்னையை போற்றி நாம் பெருமைப்படுத்துகின்றோம். ஏன்? நமக்கு நிறைவாழ்வு தருவதற்கு, நமக்கு எக்குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக. அதற்காக தான் அன்னை நோக்கி வருகின்றோம். நாம் முழந்தால் படியிட்டு நாம் நம் கரங்களிலே ஜெபமாலை ஏந்தி அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று நாம் ஒவ்வொரு நாளுமே அனுபவத்தோடும் உச்சரிக்கின்ற பொழுது நிச்சயம் நம் ஆன்மா குளிரும், நம் ஆன்மா பேசும், நம் இதயம் அக்களிக்கும். அதை தான் தாய் என்னும் போதினிலே மனம் தான் உன்னை தேடுதம்மா, ஈன்ற தாயும் போற்றும் உந்தன் பாதம் பணிந்திடுவேன் அம்மா, இதயம் மகிழுதம்மா. அம்மா என்று சொல்வோம். அம்மா என்ற நிலையிலே அந்த அருளை பெற்று நம் குடும்பங்கள் என்னாலும் ஆசிரோடு இருக்க ஜெபிப்போம். நல்லாய் இயேசு என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமேன்.